போற போக்க பார்த்தா ஸ்ரீலங்கா இந்த டெஸ்ட் மேட்சை ஈஸியா வின் பண்ணிடுவாங்க போலயே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் ஸ்ரீலங்காவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. நேத்து நாள் முடிவுல பங்களாதேஷ் வந்து முப்பத்தி மூணு ரன் தான் வந்து எடுத்திருந்தாங்க. ஆனா மூணு விக்கெட் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, இதே மாதிரி இன்னைக்கு ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, கண்டிப்பா இந்த டெஸ்ட் மேட்சை வந்து கண்ட்ரோல்ல எடுத்துருவாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு லாயிரு குமாரா வந்து அசத்திட்டாருங்க மனுஷன். நல்லா விளையாண்டுட்டு இருந்த முகமதுல் ஹாசன் ஜாயை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அவரோட விக்கெட்டை எடுத்தது மட்டும் இல்லாம அடுத்து கொஞ்ச நேரத்துல ஹொசைனோட விக்கெட்டே வந்து எடுத்தாரு. இந்த மாதிரி ரெண்டு விக்கெட் எடுத்தாலும் தைஜுல் இஸ்லாமும் லிட்டன் தாஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை வந்து உடைக்கணும், இவங்களோட விக்கெட்டை எடுத்தா மட்டும்தான் பங்களாதேஷை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும் அப்படின்னு நினைச்சோம். அப்பதாங்க லாயரு குமாரா வந்து ரொம்ப அழகா லிட்டன் தாஸை வந்து போல் பண்ணிட்டாரு. சரி, இவரோட விக்கெட்டை எடுத்துட்டோம், அடுத்து தைஜுல் இஸ்லாமோட விக்கெட்டை எப்ப எடுப்பீங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது ரொம்ப அழகா வந்து ரஜிதா வந்து தைஜுல் இஸ்லாம் வந்து தூக்கிட்டாருங்க. இவரோட விக்கெட்டை எடுத்தது மட்டும் இல்லாம அடுத்து கொஞ்ச நேரத்திலே மெய்தியை வந்து ரஜிதா வந்து தூக்கிட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே சரிப்பா பங்களாதேஷோட இம்பார்ட்டன்ட் பேட்ஸ்மேன்ஸ் எல்லாத்தையுமே வந்து தூக்கிட்டாங்க, இனிமேல் வேமா வந்து பங்களாதேஷ் ஆல் அவுட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதாங்க சொரிஃபுல் இஸ்லாமும் ஹலேத் அகமதும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே சிக்ஸா வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே என்னப்பா பங்களாதேஷ் வந்து கடைசி நேரத்துல இப்படி விளையாடுறாங்கன்னு நினைச்சோம். அப்பதான் விஸ்வா பெர்னாண்டோ வந்து என்ன நீங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க, நான் வந்து விக்கெட் எடுத்து ஆரம்பிச்ச மாதிரி நானே அவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை வந்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையுமே வந்து தூக்கி அழகா பங்களாதேஷ வந்து இன்னைக்கு ஸ்ரீலங்கா நூத்தி எண்பத்தி எட்டு ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா செகண்ட் இன்னிங்ஸை வந்து தொண்ணூத்தி ரெண்டு ரன் லீடோட தாங்க வந்து ஆரம்பிச்சாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை ஸ்டார்டிங்ல இருந்தே கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த டெஸ்ட் மேட்சை வந்து ஈஸியா கண்ட்ரோல்ல எடுத்துருவாங்க அப்படின்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ஸ்ரீலங்காவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் இருக்குன்னு பார்த்தா நைத் ரெய்னா வந்து மனுஷன் வந்து அடுத்தடுத்த விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. வந்தவொடனே ஃபர்ஸ்ட் மதுஸ்கா வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல குசால் மெண்டிஸையும் வந்து அவுட் பண்ணிட்டாரு. என்னப்பா ஸ்டார்டிங்ல ரெண்டு விக்கெட் வேகமா போயிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க கருணரத்னேவும் மேத்யூஸும் சின்ன ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. மேத்யூஸ் வந்து கொஞ்ச நேரம் நின்று விளையாண்டாலும் மனுஷன் வந்து அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் அவரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா கருணரத்னே மட்டும் நான் நின்று வேற லெவல் இன்னிங்ஸை வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. சரி, கருணரத்னே வந்து இன்னும் கொஞ்ச நேரம் நின்று விளையாடுவார்னு பார்த்தா கடைசி நேரத்துல அவரும் வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால இன்னைக்கு ஸ்ரீலங்கா நாள் முடிவுல நூத்தி பத்தொன்பது ரன் வந்து எடுத்திருந்தாங்க. அஞ்சு விக்கெட் வந்து போயிருக்கு. இப்பவே ஸ்ரீலங்கா வந்து இருநூத்தி பதினோரு ரன் லீடு வந்து எடுத்தாங்க. நாளைக்கு எப்படியாவது ஒரு நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து வேகமா இன்னும் ஒரு நூறு ரன் சேர்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், ஈஸியா முந்நூறு ரன் வந்து லீடு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த மேட்சை வந்து ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா ஈஸியா வந்து கண்ட்ரோலுக்கு வந்து எடுத்துருவாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் நாளைக்கு ஸ்ரீலங்கா என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ உள்ள நிலைமையை பார்க்கும்போது இந்த மேட்ச் வந்து ஸ்ரீலங்கா கண்ட்ரோல்ல தான் வந்து இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. நாளைக்கு என்ன பண்றாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.